எல்லாருக்கும் வணக்கம் மக்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால, எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்கள்ல எப்படியெல்லாம் வெற்றி பெற போறாங்க, அந்த தொகுதியில அவங்களுக்கு என்ன மாதிரியான வாக்குகள் இருக்கு, எப்படியெல்லாம் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்க கீழ்பென்னாத்தூர் தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. கீழ்பென்னாத்தூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சுதந்திரம் பெற்றதற்கு பின் மூன்று முறை இந்த இதில் எலெக்ஷன் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் தான் இந்த தொகுதி அவங்க வந்து உருவாக்கியிருக்காங்க எலெக்ஷன் கமிஷன். ஸோ அந்த அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, அதிமுக ரெண்டாயிரத்தி பதினொன்னுலையும் திமுக ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெற்றி பெற்றிருக்காங்க. ஆக மொத்தத்தில் அதிமுக ஒரு முறையும் திமுக இரண்டு முறையும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து கீழ்பென்னாத்தூர் சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில் நம்ம இரண்டு சட்டமன்ற தேர்தல்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ரெண்டாயிரத்தி பதினாறு பொறுத்த மட்டும் இந்த இடத்துல திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா கே பிச்சாண்டி அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு தொண்ணூத்தொன்பதாயிரத்தி எழுபது வாக்குகளும் ஐம்பது புள்ளி ஐம்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் இடத்தை அதாவது முதலிடத்தை பெற்றிருக்காரு. அடுத்து அதிமுக சார்பில் கே செல்வமணி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு அறுபத்தி நாலாயிரத்தி நானூத்தி நாலு வாக்குகளும் முப்பத்தி ரெண்டு புள்ளி எண்பது சதவீதம் பெற்று இரண்டா இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா இரவழி மன்னன் அப்படிங்கிறவர் மணியன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இருபதாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஏழு வாக்குகளும் பத்து புள்ளி அறுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவர் மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா சிபிஐ தான் இந்த இடத்துல நின்றுருக்காங்க. கே ஜோதி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு நாலாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு வாக்குகளும் நாலாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு வாக்கு வாக்குகள் பெற்றிருக்காங்க. அவங்க ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் தான் பெற்றிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மீண்டும் கே பிச்சாண்டி அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு டிஎம்கே சார்பில். அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு வாக்குகளும் ஐம்பத்தொன்னு புள்ளி அறுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா கே செல்வகுமார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இருக்காரு. அவரு எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகளும் முப்பத்தி எட்டு புள்ளி நாற்பது சதவீதம் பெற்று இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஆர் ரமேஷ் பாபு அவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் பதினோராயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தொரு வாக்குகளும் அஞ்சு புள்ளி ஏழு சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவரு மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கீழ்பென்னாத்தூர் மக்களவைத் தேர்தல் நிலவரங்கள் பார்த்தலாம். அந்த வகையில் நம்ம இரண்டு மக்களவைத் தேர்தல்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் பார்த்தீங்க இது திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியாக வரும். திருவண்ணாமலையில திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. சி என் அண்ணாதுரை அப்படிங்கிற ஒரு டிஎம்கே சார்பில் போட்டியிட்டு ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி நூத்தி எழுபத்தஞ்சு வாக்குகளும் அறுபத்தொன்னு புள்ளி எண்பத்தி ஏழு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து அதிமுக சார்பில் எஸ் எஸ் கிருஷ் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இருக்காரு. அவர் அறுபத்தோராயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு வாக்குகளும் முப்பத்தொன்னு புள்ளி தொண்ணூத்தி ஏழு சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஏ ஞானசேகரன் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அவரு மூணு புள்ளி நாலு சதவீதம் பெற்றிருக்காரு. அவர் மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அவங்க ஆர் ரமேஷ் பாபு அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி மூணு வாக்குகளும் ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் அடுத்து கீழ்பென்னாத்தூர் நாலு தொகுதி தொகுதி தேர்தல்கள் பார்த்துடலாம், நாலு முறை தேர்தல்கள் பார்த்துடலாம். அந்த வகையில் அதி அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தி ரெண்டு புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல முப்பத்தொன்று புள்ளி தொண்ணூற்றி ஏழு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல முப்பத்தெட்டு புள்ளி நாற்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தொம்பது புள்ளி முப்பத்தி சத முப்பத்தி மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து ஒரு குறைந்தபட்ச வாக்குகளை மட்டும்தான் இவங்க பெற்றுட்டு வராங்க. ஏன்னா இந்த இடத்துல கே பிச்சாண்டி அப்படிங்கிறவர் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவோட ஆளுமையாக இருக்க காரணத்தினால இந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் வாக்குகளை வந்து அதிமுக கூட்டணி பெருப்ப பெற முடியாத அளவுக்கு இருக்கிறத நம்மளால உறுதியாக பார்க்க முடியுது. அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா தி அதிமுகக்கு இந்த தொகுதி எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில ரெண்டாயிரத்தி பதினாறுல ஐம்பது புள்ளி ஐம்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அறுபத்தொன்னு புள்ளி எண்பத்தி ஏழு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐம்பத்தொன்னு புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பத்தெட்டு புள்ளி நாற்பத்தேழு சதவீதமும் பெற்று மிகப்பெரிய அளவில் வாக்குகளை வந்து இந்த இடத்துல வந்து பிச்சாண்டி அவர்கள் வச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா கீழ்பென்னாத்தூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு திமுக மிகப்பெரிய அளவில் ஸ்ட்ராங்கா இருக்கிறத நம்மளால உறுதியா பார்க்க முடியும். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜீரோ புள்ளி நாலு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டு புள்ளி ஏழு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அஞ்சு புள்ளி ஏழு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏழு புள்ளி இருபத்தொரு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்குகளை வந்து இந்த இடத்துல வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அது வெற்றி பெறும் அளவிற்கு இருக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து கீழ்பென்னாத்தூர் தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பத்தி பார்த்துடலாம். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா மொத்த வாக்காளர்களா ரெண்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி நானூத்தி முப்பத்தாறு ஆண் வாக்காளர்களும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எண்பது பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர்கள் பதிமூணு பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே வந்து வாக்காளர்கள் ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா அந்த ஏஜ் வைஸ்ல பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தொன்பதாயிரத்தி பதினேழு ஆண் வாக்காளர்களும் முப்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி ஏழு ஆண் வாக்காளர்களும் ஐம்பதாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தெட்டு பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஐம்பத்தி நாலு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசு மேல இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா ஓல்ட் ஏஜஸ் அவங்க இருபத்தி ஏழாயிரத்தி பன்னெண்டு ஆண் வாக்காளர்களும் இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தொரு பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல யங்ஸ்டர்ஸோட வாக்குகள் வந்து இந்த இடத்துல ஒரு முப்பத்தி நாலு சதவீதம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து கீழ்பென்னாத்தூர் தொகுதி வாக்குப்பதிவு சதவீதம் கடந்த மூன்று தேர்தல்களில் எப்படி இந்த தொகுதியில வாக்குப்பதிவு ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எண்பத்தி மூணு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எண்பத்தி மூணு புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எண்பத்தி நாலு புள்ளி நாற்பது சதவீதமும் இந்த இடத்துல வாக்குகள் பதிவாயிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு எண்பத்தி மூணு புள்ளி எழுபத்தி ஏழு சதவீத வாக்குகள் இந்த இடத்துல பதிவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதை கண்டிப்பா நீங்க நூறாக்கணும் மக்களே, நூறாக்கி வெற்றி பெறும் அளவிற்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிறத, அதாவது நூறு சதவீதம் பெற்று நல்ல வேட்பாளர்கள் வெற்றி பெறும் அளவிற்கு இருக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். அடுத்து கீழ்பென்னாத்தூர் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த மட்டும் இப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி மூணு புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீதமும் எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில பார்த்தீங்க அப்படின்னா துணை சபாநாயகர் நினைக்கிறேன் அவர் பிச்சாண்டி அவர்கள்.
ஸோ அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி மூணு புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளும் எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த வகையில் இது வெற்றி பெறும் அளவிற்கு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில கடந்த இரண்டு முறை வந்து மிகப்பெரிய வெற்றியை வந்து அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு கண்கூடா தெரியுது. ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதி வெற்றி பெறும் அளவிற்கு வந்து திமுக கூட்டணிக்கு இருக்கிறத நம்மளால உறுதியாக பார்க்க முடியுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கூட. அடுத்து அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலு புள்ளி பதினோரு சதவீதமும் அறுபத்தாறாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்தாலும் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில முப்பத்தெட்டு பர்சன்ட் தான் வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. அடுத்து இபிஎஸ் அவர்கள் வந்தப்போ கூட இந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி முப்பத்தி ரெண்டு சதவீதம் தான் வாங்கியிருந்தாங்க. முப்பத்தி ஆறு சதவீதம் முப்பத்தி எட்டு சதவீதம் அவங்களும் முப்பத்தெட்டு சதவீதம் தான் வாங்கியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த தொகுதி வந்து கே பிச்சாண்டி அவர்கள் வந்து இந்த இடத்துல ரூல் பண்ணிட்டு இருப்பாரு அப்படிங்கிறத நம்மளால ஒரு இமேஜின் பண்ணி பார்த்தோம்னா நம்மளுக்கு நல்லா தெரியும். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூ அதாவது கு பிச்சாண்டின்னு நினைக்கிறேன் அவர் பேர், கு பிச்சாண்டி அவர்களை மீறி இந்த தொகுதியில வந்து அதிமுக கூட்டணியால் வெற்றி பெற முடியுமா இல்லையா அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நம்ம பார்க்க தான் போறோம். ஆக மொத்தத்தில் வெற்றி வாய்ப்புகள் வந்து மிகப்பெரிய அளவில் இல்லை அப்படின்னாலும் அதை வந்து இபிஎஸ் அவர்கள் எப்படியெல்லாம் கேரி ஓவர் பண்ணிட்டு போய் எப்படி வந்து வெற்றி பெற வெற்றி பெற வைக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு புள்ளி எண்பத்தி நாலு சதவீதமும் பதினாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில நாலு தேர்தல்கள் ப்ரீவியஸ் தேர்தல்கள் அவங்க சந்திச்சிருக்காங்க. அந்த ப்ரீவியஸ் தேர்தல்களில் இவங்க சிங்கிள் டிஜிட் வாக்குகள் தான் பெற்றுட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த மட்டும் அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தனிச்சு போட்டியிட நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தொகுதியில ஏழு புள்ளி ஐம்பத்தி நாலு சதவீத வாக்குகள் மட்டும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது எந்த வகையில எப்படி எல்லாம் சீமான் அவர்கள் வந்து வெற்றி பெறும் அளவிற்கு வந்து அந்த தேர்தல் தேர்தல்களை வந்து சந்திக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல அவங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா தொகுதியிலும் தனிச்சு போட்டிட்டு நம்மளோட த பெரும்பான்மையை நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுல அவர் உறுதியா இருக்காரு. ஸோ அது வந்து மிக குறைவான அளவுல இருக்கிறது அப்படிங்கிறத அவர் வந்து எப்படி பண்ண போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல இந்த வாக்குகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இந்த சாத்தியக்கூறுகள் இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். அடுத்தது தமிழகத்துக்கு புது வரவா வராங்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு புள்ளி அறுபது சதவீதமும் இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அந்த புது வாக்காளர்களும் யங்ஸ்டர்ஸை நம்பி தான் வந்திருக்கிறதுங்கிறத அவர் உறுதியாக சொல்லியிருக்கிற காரணத்தினால மிகப்பெரிய அளவில் வந்து அவருக்காக வர அவரை வரவேற்க மிகப்பெரிய அளவில் வந்து யங்ஸ்டர்ஸ் தயாராக இருக்காங்க. ஸோ அந்த வகையில் ஏஜ் வைஸ் கேட்டகரியில் பார்த்தப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் ஒரு முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் வாக்காளர்கள் வந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ அந்த வகையில் அதில் ஒரு பதிமூணு டு பன்னெண்டு பர்சன்டேஜ் வாக்காளர்கள் இவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஆதரவு அளிக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு இருக்கிறத நம்மளால் உறுதியாக சொல்ல முடியுது. ஆக மொத்தத்தில் அது என்ன நடக்க போகுது, எப்படி பண்ண போகுது? ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு ப்ரீவியஸ் தேர்தல்கள்ல எந்த ஒரு அனுபவமும் கிடையாது. ஸோ இந்த இந்த மக்கள் வந்து மக்களை நம்பி தான் நான் வந்திருக்கேங்கிறத அவர் எல்லா இடத்துலையும் வந்து அவர் பதிவு செஞ்சுட்டே இருக்காரு. ஸோ மக்கள் வந்து இது எப்படி வந்து எப்படி பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க, அவரை எந்த அளவுக்கு வந்து வெற்றி பெற வச்சு அவரோட கனவை நிறைவேற்ற போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுமையா பார்க்கலாம். ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில ஒரு பன்னெண்டரை பர்சன்ட் வாக்குகள் வாங்குறதுக்கு மினிமம் வாக்கி வாய்ப்பு இருக்கு. ஸோ அது வெற்றி பெறும் அளவிற்கு வாங்கணும் அப்படின்னா விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் சவால்கள் சவால்கள் இருக்கு. அதை எப்படி வந்து அவர் கேரி ஓவர் பண்ணிட்டு போறாரு, அதை எப்படி வெற்றி பெற வைக்க போறாரு அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பை பொறுத்த மட்டும் இப்படியெல்லாம் வா கூட்டணிகள் இருந்தால் மேற்கூறிய வாக்குகள் வந்து அந்த தொகுதிகளில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணியில திமுக, இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், அதிமுக போன்ற கட்சிகள்லாம் இருந்தது அப்படின்னா நாற்பத்தி மூணு புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தொகுதி பங்கீடு வரைக்கும் இப்போ போயிட்டாங்க. கண்டிப்பாக வெற்றி பெறும் அளவிற்கு வந்து வாக்குகளை வந்து இந்த தொகுதியில் அவங்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு கண்கூடா தெரியுது. ஏன்னா திமுகக்கு இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன்ல பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது சதவீத வாக்குகள் வந்து பெற்றிருந்தாரு கு பிச்சாண்டி அவர்கள். இந்த தடவையும் இந்த தொகுதியில் அவர் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அந்த சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருக்க காரணத்தினால கண்டிப்பா அவர் தான் நிற்பாரு அப்படிங்கிறத நம்ம உறுதியாகவும் சொல்லலாம். ஸோ அவர் நின்னாரு அப்படின்னா அந்த தொகுதியில நாற்பத்தி மூணு புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதை எந்த அளவுக்கு எப்படி எல்லாம் பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் இந்த தொகுதியில கு பிச்சாண்டி அவர்களை மீறி வந்து வேற கட்சிகள் வெற்றி பெறும் அளவிற்கு இருக்குமா அப்படிங்கிறத நம்ம வரப்போகும் தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நம்மளுக்கு உணர்த்தும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. பார்க்கலாம் அது என்ன நடக்க போகுது, எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்மளுக்கு நம்மளுக்கு அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னா முப்பத்தி நாலு புள்ளி பதினோரு சதவீத வாக்குகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் என்டிஏ கூட்டணியில இருக்கிற காரணத்தினால அவங்க எல்லாம் ஒன்றிணைந்திருக்காங்க அப்படிங்கிறதுல நம்மளுக்கு எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணிக்கு இந்த இடத்துல பாஜக விட பாட்டாளி மக்கள் கட்சியும் தேமுதிகவும் இருந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வாக்குகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த வகையில இது எப்படி வந்து எப்படி பண்ண போறாங்க. ஏன்னா பாமக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஒரு கணிசமா ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வாக்குகள் வந்து என்டிஏ கூட்டணியிலிருந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் அது எப்படி பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு புள்ளி எண்பத்தி நாலு சதவீத வாக்குகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா அவங்களை பொறுத்தளவுக்கு தனிச்சு தான் போட்டியிடுவேன் அப்படிங்கிறத அவங்க உறுதியாக தெரிவித்த காரணத்தினால கண்டிப்பா ஏழரை பர்சன்ட் வாக்குகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். அடுத்து தமிழக புது புதுவரமா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலையை பொறுத்தளவுக்கு பன்னெண்டு புள்ளி அறுபது சதவீத வாக்குகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. விஜய் அவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா யங்ஸ்டர்ஸை நம்பி மிகப்பெரிய அளவுல இந்த தேர்தலை சந்திக்கிறதுக்கு அவர் தயாரா இருக்காரு. ஸோ ஆக மொத்தத்தில் அது எப்படி நடக்க போகுது, என்ன நடக்க போகுது, எப்படி பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். கூட்டணிகளை பற்றி இப்போ வரைக்கும் தமிழக வெற்றி கழகமோ இல்லை நாம் தமிழர் கட்சியோ தெரிவிக்காத காரணத்தினால கண்டிப்பா பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதிகளில் மிகப்பெரிய மிக குறைவான வாக்குகள் மட்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால சொல்ல முடியும். ஸோ அது என்ன எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் மட்டும் அவருக்கு இருக்கு. கண்டிப்பா மத்த தமிழக மக்களோட நிலையை பொறுத்து அவர் கண்டிப்பா அவரோட வாக்குறுதிகள் நிறைவேற்றினாரு அப்படின்னா, மிகப்பெரிய அளவுல அவர் வாக்கு சதவீதங்கள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ விஜய் அவர்கள் அதை எப்படி வந்து கேரி ஓவர் பண்ண போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் மக்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேர்தல், ஒவ்வொரு தொகுதி ஒவ்வொன்று போட்டுட்டு இருக்கோம். இப்போ ஏன்னா நம்ம நூற்றி நாற்பதாவது தொகுதி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு நம்மளுக்கு நூறு தொகுதிகளுக்கு பக்கமாக இருக்குது. நீங்கள் எங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணி கண்டிப்பாக எங்களை சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் எனக்கு இல்லை. கண்டிப்பாக நீங்கள் எனக்கு பண்ணுவீங்கன்னு நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.